தோழர் ஆர் சி அவர்களுடைய நூற்றாண்டை நிறைவு செய்யக்கூடிய இந்த தருணத்தில் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் தோழர்கள் வருகை தந்திருப்பதும், ஆர் சி அவர்களுக்கு நூற்றாண்டு விழாவை சிறப்பிக்கக்கூடிய முறையில் தீக்கதிரிலே ஒரு சிறப்பிதழை வெளியிட்டு அதிலே நம்முடைய மதிப்பிற்குரிய தலைவர்கள் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய கட்டுரைகளும், அவருடைய அன்பு மகன் ஃப்ரண்ட்லைன் ஆசிரியராக இருக்கிற மதிப்பிற்குரிய விஜயசங்கர் அவர்களும் அவருடைய குடும்பத்தினர்களும் கலந்து கொண்டு இந்த விழா நடைபெறுவது என்பது ஒன்றுபட்ட திருச்சி மாவட்டத்திற்கு மிகுந்த மதிப்பை உயர்த்தியிருக்கிறது. தமிழகத்திற்கு தலைமை தாங்கக்கூடிய ஒரு தலைமை தோழர்களை உருவாக்கிய தலைவர் என்று சொன்னால், இன்றைக்கு தமிழக அரசியல் களத்திலே ஆளுமையாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்று சொன்னால், அந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தலைமையில் இருக்கிற தலைவர்கள் இந்த மேடையில் இருப்பவர்கள் ஒன்றுபட்ட திருச்சி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் என்பதை பெருமையோடு நான் இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன். வேற எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்களும் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பும் வளர்ச்சியும் ஏற்படுவதற்கு காரணமாக இருந்திருப்பவர் மதிப்பிற்குரிய தோழர் P R C அவர்கள். P R C அவர்கள் அரசியல் தலைமை குழு உறுப்பினராக மாநில குழுவிற்கு ரிப்போர்ட் செய்ய வருகிற போது, மாநில குழுவில் அவர் பங்கேற்று ரிப்போர்ட் செய்கிற போது அவருடைய ஆளுமையை, கம்பீரத்தை புரிந்து கொள்ள முடிந்தது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் மறைந்திருக்கிற அறிவாயுதத்தை தோண்டி எடுத்து அவனை ஆகச்சிறந்த தலைவனாக்குகிற மதிப்புமிக்க தலைவராக தோழர் P R C அவர்கள் பணியாற்றியிருக்கிறார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை கட்டுவதற்கு தோழர் பெரியகுமாரவேல் அவர்களோடு, தோழர் தியாகன் அவர்களோடு, தோழர் சண்முகம் அவர்களோடு இணைந்து அவர்களை களத்தில் இறங்கி அவர் ஆற்றிய பணியை டெல்லியிலே தோழர் P R C அவர்களை சந்திக்கிற போது அவர் குறிப்பிட்டார்கள். ஆகவே P R C அவர்களுடைய தியாகம் அடிமை இந்தியாவில் பிறந்து சுதந்திர இந்தியாவில் கம்யூனிஸ்ட் இயக்கத்தை கட்டமைப்பதற்கு மிகப்பெரிய அர்ப்பணிப்பை செய்திருக்கிற ஒரு மாபெரும் போராளியை நாம் இந்த மண்ணில் பெற்றதற்காக பெருமைப்படுத்துகிறோம். மலையாள மண்ணிலே கேரளத்தில் பிறந்து டால்மியாபுரத்திலே டால்மியாபுரம் என்கிற வார்த்தையை மாற்றுவதற்காக பலரும் போராடி கொண்டிருக்கிற நேரத்தில் அங்கு டால்மியாபுரம் தொழிலாளர்களை திரட்டுகிற போராட்டத்திற்கு செல்கிற போதுதான் அங்கே ஜானகி அம்மாள் ஒரு டீ கடையிலே வேலை பார்த்துக் கொண்டிருந்த ஒரு பெண்ணை P R C காதலிக்கிறார். அவர் காதல் திருமணம் அங்கே செய்கிறதற்கு நம்பியார் போன்ற தலைவர்கள் எல்லாம் போய் பெண் பெண் கேட்டு காதல் திருமணத்தை செய்வதற்கு அன்றைக்கே முயற்சி எடுத்த கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்பதை பெருமையோடு இங்கு நடைபெடுத்திக் கொண்டிருக்கிற தலைவர்கள் நிறைய உண்டு. அன்பு தோழர் இந்திராஜ் அவர்களிடம் கேட்டால், தோழர் எஸ் என் டியிடம் கேட்டால் நிறைய அவரை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இங்கே தலைவர்கள் பேச இருக்கிற காரணத்தால் ஒன்றை மட்டும் நான் சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன். நேற்றைய தினம் திருச்சி புறநகர் மாவட்ட குழு கூட்டம் நடைபெற்றது. தோழர் ஜெயசீலனும் தோழர் சிவராஜன் அவர்களும் அந்த கூட்டத்தில் பேசுகிற போது குறிப்பிட்டார்கள், P R C என்று சொன்னால் டால்மியாபுரம், டால்மியாபுரம் என்று சொன்னால் P R C என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அங்கே உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி மதிப்பை உயர்த்தி கொடுத்தார். அங்குதான் ஜானகி அம்மாவை காதலித்து திருமணம் செய்தார்கள். ஆகவே நூற்றாண்டு நிறைவு என்று இன்றைக்கு நாம் இந்த நிகழ்ச்சியை நடத்தினாலும் வருகிற நவம்பர் மாதம் ஏழாம் தேதி எந்த டால்மியாபுரத்தில் P R C அவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி தொழிலாளி வர்க்கத்தை பாதுகாப்பதற்காக போர் பிரகடனம் செய்தாரோ அதே இடத்தில் நூற்றாண்டு கல்வெட்டை P R C சார்பிலே திறந்து வைத்து நிறைவு செய்வதற்கு டால்மியாபுரத்தில் திருச்சி புறநகர் மாவட்ட தோழர்கள் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நிறைவு நிகழ்ச்சியிலும் தோழர்கள் திரளாக பங்கேற்க வேண்டும் என கேட்டு தோழர் P R C அவர்களுடைய புகழ் திருச்சி மாவட்டத்தில் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் பிரதிபலிக்கக்கூடிய மகத்தான ஒரு மாமேதை. அவருடைய குரலை, அவருடைய பௌதீக சக்திக்காக அவருடைய சித்தாந்தத்தை எடுத்து செல்வோம். அன்றைக்கு பாசிசத்தை எதிர்ப்பதற்காக போராடினார்கள், ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்தார்கள். இன்றைக்கு இந்தியாவில் ஒரு நவீன பாசிசத்தை எதிர்ப்பதற்கு P R C அவர்களுடைய பாதையிலே பயணிப்போம் என தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.